ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி. இந்த வருஷம் ரிஷபராசிக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சனி பகவான், நான்காம் இடத்துல கேது, பத்தில் ராகு. இவர்கள் இந்த ஒரு வருஷமாக கடந்து வந்த பாதைன்னு பார்த்தீங்கன்னா சில நம்பிக்கை துரோகங்கள், வேலையில் கெடுபிடியான சூழ்நிலைகள், உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காத போராட்டம், இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு அஞ்சாறு மாசமாக தான் ஓரளவிற்கு ஒரு ஒரு தெளிவான சூழ்நிலையை அடைஞ்சு முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான், அதாவது அஷ்டமஸ்தானத்திற்கும் அவர் தான், லாபஸ்தானத்திற்கும் அவர் தான், அவரு உச்சம் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இது எப்படி இருக்கும்? எட்டாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறத விட இந்த எட்டாம் இடத்திற்கும் பதினெட்டாம் ப பதினோராம் இடத்திற்கும் உள்ள குரு பகவான் உச்சம் அடைகிற காரணத்தினால கடந்த காலத்தில் நீங்க பிரிஞ்ச உறவுகளை உங்களை தேடி வரும். லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயரா யாரெல்லாம் உங்களை புரிஞ்சிக்காம உங்களுடைய நேர்மையை சந்தேகப்பட்டாங்களோ, அது வேலை விஷயத்திலையா இருக்கட்டும் அல்லது குடும்ப விஷயத்திலையா இருக்கட்டும், உங்க நேர்மையை சந்தேகப்பட்டோ அல்லது உங்க மேல தேவையில்லாத அவதூறு பழிகளை சொல்லி உங்களை விட்டு விலகி நின்றவர்கள் உங்களை தேடி வருவாங்க. அந்த உறவு நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வாழ்க்கை முழுக்க தொடரும், அல்லது வேண்டான்னு நினைச்சீங்கன்னா நிரந்தரமாக உங்களை விட்டு விலகி போறதுக்கான வாய்ப்பு அமையும். ஃபஸ்ட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஒருத்தரை நம்பி நம்ம உள்ள ஒரு துறைக்குள்ளே போகிறோம், இல்லை ஒரு குடும்ப உறவுல நம்ம கணவன் மனைவியாக ஒன்று சேர்றோம், அல்லது ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒருத்தரை நம்புறோம்னாலே முதல்ல நடக்கிறது நம்பிக்கை துரோகம் தான். இதை ஏற்கனவே சந்திச்சு வந்த ராசிகளில் மிகப்பெரிய காயத்தை சந்திச்சது ஒன்று ரிஷபராசி. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குருங்க. முதல் ஆறு மாதம் நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு இயற்கையாகவே பலிதமாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது பிற்பகுதி ஜூன் மாசத்துக்கு மேலே உங்கள் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். திருமணத்திற்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கவங்க, திருமணம் வழக்குகள், திருமணமாகி வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுடைய வழக்குகள்லாம் நிறைவடைந்து முதல் திருமணத்திலேயே கணவன் மனைவி ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலும் கூட அது தீர்ந்து மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். விவாகரத்து ஆகி மறு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த நேரம் ரொம்ப சிறப்பான நேரம். அதே போல நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்கள் தாயார் உடல்நிலையில ஒரு சின்ன பிரச்சனையை ஏற்படுத்தலாம். சொத்துக்கள் ரீதியான விஷயங்களை, சட்ட ரீதியான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, ஏன்னா இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஐடியா புதுசு புதுசாக தோணும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடைய சனி பகவான் ராசியவே பார்க்கறதுனால புதிய புதிய பிஸ்னஸ் ஐடியாக்கள் தோணும், அல்லது அந்த மாதிரி நபர்கள் உங்களை வந்து சந்திப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்யணும். முதலீடு செய்ய வேண்டிய விஷயத்துல ஆசைகள் அளவுக்கு மீறாம இருந்தால் உங்களுக்கு வெற்றியை தரும். நெக்ஸ்ட், வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நான் காத்துட்டு இருக்கேங்க, இல்லது நான் அந்த மாதிரி சமூக பொறுப்புகள், அரசியல் அல்லது பொது சேவைக்காக நான் இது பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கண்டிப்பா அமையும்.
ஆனாலும் கொஞ்சம் காலதாமதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்படின்னா ஜூன் மாதத்துக்கு மேலே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், தொழிலில் இந்த நேரத்துலங்க இந்த ஒரு வருஷம் நிஜமாவே ரிஷபராசிக்காரர்கள் பன்னிரெண்டு ராசியிலையுமே ரிஷபராசிக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையுது. இவங்க தொழிலில் அதிக கவனம் செலுத்தும் போது, உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தால் உத்தியோகம், தொழில் சுயம் சொந்த தொழிலாக இருந்தால் சொந்த தொழில், அவங்களுக்கு இந்த ஒரு வருஷம் நீங்கள் உங்கள் உழைப்பை மட்டும் முழுசாக எந்த பலனையும் எதிர்பார்க்காம உங்களுடைய சுய சந்தோஷங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாலு வருஷத்துக்கு உங்களை அசைச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பேர் புகழ் அடையக்கூடிய யோகம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் இருக்குது. ஆனால் உங்களுடைய டெடிகேஷன் மட்டும் தேவை. ஏன்னா ராசியை பார்க்கக்கூடிய சனி பகவான்னால நிறைய பேர் ஓடிட்டு இருப்பீங்க, ஆனால் அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காத மாதிரி இருக்கும். சிலருக்கு இதை செஞ்சால் இந்த ஒர்க்கை முடிக்க முடியும்னு தெரியும், ஆனால் சனி பார்வையினால சோம்பேறித்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் உடல் சோர்வு அசதியினால அப்படியே ஃப்ரீயாக அப்புறம் பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த மாதிரி விட்டுருவாங்க. இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். அவங்க இந்த வருஷம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ண?
ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ரிஷபராசிக்காரர்கள் அறிவுலையும் சரி அழகுலையும் சரி இரண்டுலையுமே சிறந்தவங்க. அறிவும் அழகும் ஒன்று சேரக்கூடிய இடம்னு சொல்லலாம். இதே மாதிரி இருக்கக்கூடிய உங்கள் வீட் உங்களுடைய இருப்பிடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான பெருமாள் கோவில் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாருக்கு மதிய உச்சிக்கால பூசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரைக்குள்ளே நடக்கும் இல்லையா, அந்த டைமில் பால் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிஞ்சது ஒரு பால் பாக்கெட்டோ அல்லது முழுசாவே அந்த நாள் இன்னைக்கு நீங்கள் பா ஆகக்கூடிய அபிஷேக செலவுகளை ஏற்றுக்கிட்டாலோ ரிஷபராசிக்காரர்களுக்கு கூடுதல் வருமான வாய்ப்பு, தடைப்பட்ட காரியம் நடக்கிறது, வீட்டில் சுபகாரியம் நடக்கிறது, அத்தனையுமே சிறப்பாக செய்ய முடியும்.
ரொம்பவே சிறப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டுல என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து உங்களோட ராசிக்கான ராசி பலன்களை தெரிஞ்சுக்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.